Hi hello all, என் பேர் சிவபாலன். Instagram இல் ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க. Instagram இல் வந்து மராத்தான் சம்மந்தமாக, ரன்னிங் சம்மந்தமாக ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் அதில் வந்து ப்ரொஃபஷனல்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சதை நான் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் யூடியூப்பில் வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வீடியோவாக நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஒரு லென்த்தாக சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். அவங்களுக்கு நல்லது சொல்கிறேன், அதை பண்ண போகிறேன், ஃபேமு, பப்ளிசிட்டி இதெல்லாம் தவிர்த்து எனக்கு யூடியூப்ல இருந்து ஒரு ஏர்னிங் தேவைப்படுது. ஏன்னா ஃபர்தராக இது சம்மந்தமாக பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் பணம் தேவைகள் இருக்குது. அதனால இது மூலியமாக ஏதாச்சும் சம்பாதிக்க முடியுதா அப்படின்றதுக்காக தான் இதில் நான் வீடியோ போட போகிறேன். முதல் ரீசனு. ரெண்டாவது, நிறைய விஷயங்கள் வந்து லைஃப்பில் வந்து நான் பண்ணியிருக்கேன். நான் அந்த பண்ண விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒரு முயற்சிக்கு ஒரு பலனே இல்லை. ஸோ அதை நினைக்கும் போது ஒரு விரக்தி இருக்கும், ஒரு வெறுமை இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வர்றதுக்காக இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை பற்றி நான் பின்னாடி வந்து ஒரு ஒரு வீடியோவில் நம்ம டீப்பாக பேசுவோம். நாளைக்கு வந்து காவேரி மேரத்தான் இருக்குது. இன்னைக்கு ஈவினிங் வந்து கிளம்புறோம். அதை பற்றின vlog தான் அது. ஒரு மேரத்தான் எப்படி போய் எப்படி ஒரு பிப் நம்பர் வாங்குறது, அதை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, அதுக்கு முன்னாடி என்ன ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது, அதனால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்றத பற்றி நான் முழுசாக சொல்கிறேன். நான் முக்கியமாக சொல்ல வந்தது என்னென்னா, இன்ஸ்டாவில் வந்து போடுறதுப்போ எனக்கு வர மேஜராக வந்து எல்லாரும் சொல்கிறது அப்படின்னா, நீ ஓடுறதை மட்டுமே போடுற, அது வந்து எங்களால் பார்க்க முடியல, அது போர் அடிச்சிருது அப்படின்னு. ஒரு காயத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு போராடிக்கிட்டு இருப்போம்ல, அந்த ஒரு வழியை தேடுவோம் தெரியுமா? இங்கே போனால் சரியாயிருமா, அங்கே போனால் சரியாயிருமா, அவங்கள்ட்ட பேசினா சரியாயிருமா அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டு இருப்போம்ல. அந்த வழியை தான் நான் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஊருக்கும் போகிறேன். எனக்கு பிடிச்சதை ரன்னிங் பிடிக்குதா அந்த ரன்னிங் பண்ணுவேன். இதுதான் சாப்பிடணும்னு இல்லை, என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுவேன் நான். ஸோ தேடுவேன், அந்த அந்த நாளுக்காச்சும் எனக்கு ஒரு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குதா அப்படின்றத தேடி போகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஏதாச்சும் டெவலப் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். நான் முழுக்க முழுக்க என்னோட திருப்திக்காக தான் இந்த வீடியோவும் போடுறேன். உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்கிறேன். கண்டிப்பாக கிரிஞ்சாவோ சம்பாதிக்கிறதுக்காக என்னன்னாலும் பண்ணணும் அப்படின்லாம் கண்டிப்பாக எதுவும் கிடையாது. ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாக மெச்சூர்டாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கலகலப்பாக முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போகிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, இப்போ நம்ம பரிதாபங்கள் சேனல் பார்த்தீங்கன்னா கோபி சுதாகர், இப்போ சிவகார்த்திகேயன், சூரி, இது கொஞ்சம் பெருசாக சொல்கிறேன்னா அப்படி கிடையாது. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கேமரா எடுத்துகிட்டு பக்கத்தில் போனேன்னு வைங்களேன், அப்படியே வெக்கப்பட்டுட்டு ஓடிடுவேன். இன்னொருத்தன் இருக்கேன், ஒரு நாள் வீடியோ எடுத்து அதை போஸ்ட்டாக போட்டோம். என்னை எப்படா நீ அதை வீடியோவில் போடுவ, டான்ஸ் ஆடுறதெல்லாம் எனக்கு அசிங்கம், நாலு பண்ண யாரா பொண்ணு கொடுப்பா அப்படின்னு சண்டைக்கு வரையான். ஒருத்தவனு ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. மோஸ்ட்லி நான் என்ன நம்பி தான் எதையுமே செய்ய போகிறேன். நான் மட்டும் தான் அந்த வீடியோவில் இருப்பேன். யாரையுமே வாலண்டியராக போட்டு இழுத்து போட்டு இந்த வாங்க அப்படின்லாம் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுக்கு பிடிக்கலன்னா அதை கட் பண்ணிடுவேன். நான் ரொம்ப கூச்சப்படுற ஆள், இடத்துக்கும் புதுசு. நான் இந்த மாதிரி பேசுறது, ஸ்டேஜில் கூட இருந்து செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்கணும்னா கூட என் பேர் சிவபாலன் சொன்னதை தவிர்த்து வேறு எதுவுமே காலேஜில் சொன்னது கிடையாது. இதை பற்றிலாம் நிறையா பேசுவோம். இன்னைக்கு மராத்தானுக்கு கிளம்புறோம், எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணி அதை விட்டு வெளியில் வர்றோம் அப்படின்றத பற்றி தான் ஃபுல் வீடியோ இருக்கும் இன்னைக்கு. நாளைக்கு அதுக்கப்புறம் ஃபர்தராக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்.
யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுனால நான் எடுக்க போகிறது என்கிட்ட இருக்கிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா Insta360 X3ன்ற ஒரு மாடல், ஒரு அமேசானில் என் ஃப்ரெண்டு மூலியமாக இஎம்ஐயில் இதை வாங்கினேன். அது போக என்கிட்ட ஒரு டேப் இருக்குது, ஐபேடு. இது ரெண்டை வச்சு தான் ஃபுல்லாகவே நான் கவர் பண்ண போகிறேன். 5:45 ஆயிடுச்சு, 6:30க்கு வந்துடுவார், கார் வந்துடும், கிளம்பிடுவோம்.
சும்மா அப்படி நிற்போம் இந்த இடத்துல. வீடு பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாப்பு வந்தாச்சு. டாக்டர் வரேன்னு இருக்காரு. எல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கும் ஒரு டாக்டர் இருக்க மாதிரி எங்களுக்கு ஒரு டாக்டர் இருக்காரு, டாக்டர் மேடி. அவரை காட்டுறேன்.
இதான் ஃபஸ்ட்டு 21.
அன்புடன்.
ஆமாம் சார். நான் வெளியூரில்.
ஃபஸ்ட்டு 2 பேரும்.
Welcome to the club. இப்படிதான் ஒவ்வொரு நைட்டாக கிளம்புவான். ஏப்ரலில் வராதுல்ல, ஏப்ரல் மே ஜூன் ஜூலையில் இருக்காது மாரத்தான், அதுக்கப்புறம் தான் இருக்கும்.
பயன்படுத்தி சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதே பலரின்.
வந்துட்டேன் ப்ரோ. அந்த அப்பத்தா சமையல், அந்த சங்கீதா ஹோட்டல் இதெல்லாம் தாண்டி. சரி ஓகே, சங்கீதா கிட்ட வெயிட் பண்ணுறேன் ப்ரோ. இப்போ ஃபஸ்ட் டைமில் பப்ளிக்கில் வந்து கேமரா எடுக்கிறது கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. பிப் நம்பர் வாங்குறதுக்கு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர்ட்ட நண்பர்கிட்ட சொல்லியிருந்தோம், அவர் கொண்டு வரேன்ட்டு இருக்காரு. அவருக்கு தான் இங்கே வந்து வெயிட் பண்ணுறோம். திருச்சி வந்துட்டேன். கரெக்டாக திருச்சி பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கேன், சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில். ஹலோ,
இல்லை, அதெல்லாம் இல்லை, இப்போ குளிச்சுட்டு படுத்தேன்.
சரியாக பேச முடியல, அவர் தூங்குறவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் போல். சரி ரைட்டு. ஹோட்டலுக்கு ஒரு ஐடியாவே இல்லாமல் வந்துட்டோம். எங்கே புக் பண்ணுறதுனே தெரில. போய் ஹோட்டலில் பிடிக்கணும். இந்த ஹோட்டல் ஆனதுன்னு ஒன்று இருக்குது, அதில் போய் என்னன்னு ரேட்டு கேட்டுட்டு. ஹோட்டல் ஆனந்த்
நல்லா பேசுனானா?
ரூம் ஃபுல்லாகிடுச்சான் சார். ரூம் இல்லை சார், இல்லைண்டாங்க. அந்த
அது உண்மையே இல்லை. இது எவ்வளோ போட்டிருக்கேன் நான் ரேட்டு சொல்லுப்பா, இதில் எவ்வளோ போட்டிருக்கேன்?
ஏசி போய் கேட்டு வந்தேன். 1600 ரூபாயா 3 பேத்துக்கு ஏசி. சரஸ்வதி கஃபே.
வேற அவ்வளோதான் சார், அவ்வளோதான் அவ்வளோ.
ஓகே வந்தாச்சு, ரூமுக்கு வந்தாச்சு. பிப் நம்பரை நம்ம நண்பர் ஒருத்தர் வாங்கி கொடுத்தாப்புல, வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டு இதுக்குள்ளே இருக்கிறது என்னன்றதை அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். உள்ளக்க வந்து இது என்னோடய பிப் நம்பரு. இதுக்கு பின்னாடி இதுதான் சிப்பான். இதில் வந்து ரேஸை ட்ராக் பண்ணிடலாம், எவ்வளோ எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ எவ்வளோ தூரம் ஓடி இருக்கோம் என்னன்றதை. வேறு என்ன இருக்குது? இதுக்குள்ளே டிஷர்ட் இருக்குது, போட வேண்டிய டிஷர்ட்டு. டிஷர்ட் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த கலர் எனக்கு பிடிக்கும், நல்லா இருக்குது. ரெண்டாவது பின் பண்ணுறதுக்கு Okay okay super. தலைவன் யூனிக்காக அவருக்குன்னு ஒரு டிஷர்ட்டில் பின் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சாரு நானும் இதே டிஷர்ட் தான் போட போகிறோம். ஒரு 4-5 மணி நேரம் தான் தூங்குற மாதிரி இருக்குது. இனிமேல் அடுத்த தடவை வரப்போ கொஞ்சம் ப்ராப்பராக ரெடி ஆகி வரணும். இதுதான் ப்ராசஸ், வேறு ஒன்றும் கிடையாது. கிளம்பி வர்றோம், எங்கே போட்டிருந்தாலும் கிளம்பி வர்றோம். பிப் நம்பர் மட்டும் முன்னாடியே கலெக்ஷன் பண்ணிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸ்லீப்பிங் டைம், அதாவது தூங்குற டயத்தை மட்டும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க அடுத்த தடவை மராத்தான் வர்றப்போ. சரி, காலையில் தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் மராத்தான் ஓட்டிகிட்டு அது என்னன்றதை அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. ட்ரெஸ்ஸை போட்டேன், ஏதோ அரையும் குறையுமா செஞ்சுருக்கேன். ரூம்லேருந்து கிளம்பி இங்கே ரேஸ் கோர்ஸ்க்கு வந்தாச்சு. ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது, ஒரு 10 நிமிஷம் ட்ராவலு. வந்துட்டோம். வர்றது பிரச்சனை இல்லை, ஓடுறது பிரச்சனை இல்லை. காலையில் ஒரு 3 மணிக்கு நம்ம பவுல் மூமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும், அதுதான் பிரச்சனை. எல்லாம் ஃப்ரீயாக போயிட்டோம்னா ரேஸ் போகும்போது எதுவும் வராமல் இருக்கும். இதுலேருந்து இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும் டிஸ்டன்ஸ் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. போயிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதான் இப்படி தான், இப்படி வந்து இது ஃபினிஷிங் பாயிண்ட்டு.
இன்ஜுரி ஆகி
கிலோமீட்டர் இப்போ நம்ம ஆரம்பிக்க போறோம். ஸோ அதுக்காக அப்படின்னா இதை பாருங்க, இந்த கலர்ல இருக்கிற ஜாக்ஸ் அப் கை தூக்கலாமா? 21 kilometre runners come on. And இந்த மாரத்தான்ல பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
மாரத்தான் ரன்னர்ஸ் என்ஜாய் பண்ணி ஓடுங்க. உங்களுடைய ரூட் மேப் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியாச்சு. இந்த ரூட்டை கடைபிடித்து எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற பேடில் ஸ்டாம்ப் பண்ணதுக்கு மறந்துடாதீங்க. ஸ்டாம்ப் பண்ணிட்டு நீங்க ஓட ஆரம்பிக்கலாம். அண்ட் காலேஜ் மெயின் ரோட்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். Pudukkottai main road, city railway bridge, Bharathi.
லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன், வழக்கம் போல் சொதப்பிட்டேன். ரெஸ்ட் ரூம் தேடி போனேன். மொபைல்லாம் கொண்டு வரல, வாட்சில் வந்து ட்ராக் போட்டிருக்கேன். டைமிங் கடைசியாக சொல்கிறேன். யாராச்சும் ஒரு ஆளை பிடிச்சி ஓடனா, நம்ம பேசுகிற ஒரு ஆளை பிடிச்சி ஓடனா ரேஸு டயத்துக்கு கம்ப்ளீட் பண்ணலாம்.
So far 4.5 kilometre வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். 4க்கு மேலே 4 4 யாரை பிடிச்சி ஓடுவோம். 5:30 பேசுன்னு நினைக்கிறேன் அவருக்கு. 8 கிலோமீட்டர் வரப்போகுது. பிரிட்ஜு ரேஸு ஸ்டாப் ஆகும், ரேஸ் ஸ்லோவாகுது. திருச்சியில் இது எந்த ஏரியான்னு தெரியல. ராக் ஃபோர்ட் ஹோட்டல் இதான்
Sathram bus stand, Kaveri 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 Kaveri.
Chathiram bus stand. சரியான எலிவேஷன். Kaveri சொல்லு, காவேரி பாலம். சாரி, 11 கிலோமீட்டர் வரப்போகிறோம், முடிக்க போகிறோம். நல்ல டைமிங் வந்திருக்கேன் சாரோட.
Hi Rajendran, ex army,
sir உங்கள் பேர்? Rajendran sir, ex army, age 60,
sweet 60.
sweet 60. அவர் இதுக்கு முன்னாடி அல்ட்ரா ஓடி இருக்காப்புல 50லாம். நான் அல்ட்ராலாம் ஆள் இருக்காங்களா என்னன்னு தெரியாது எனக்கு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இந்த பிளேஸில் நான் ஓடினதே இல்லை. டைம் ஒரு 5:45 இருக்கும்னு நினைக்கிறேன். வெளிச்சம் விடிய போது. 14 கிலோமீட்டர் தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் 5 கிலோமீட்டர் தான் எனக்கு பேஸ் செட் பண்ணலை. நான் மிச்சம் இருக்கிற 5 கிலோமீட்டர் முடிக்கணும். நான் கடைசியாக வீடியோ போகிறேன், கேமரா ஆன் பண்ண முடியல. வச்சாங்கிறேன். Sivabalan _Singam யூடியூப்பில் இன்றைக்கி போடுவேன்.
வாங்க வாங்க வாங்க. Sivabalan.
Sivabalan அண்ணா போயிருந்தேன்.
வாங்க முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். வாங்க
21.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. வாங்க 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 வாங்க. கொஞ்சம் வேகமாக அடிங்க, வேகம் கொடுங்க, கொஞ்சம் லைட்டாக வேகமாக.
ஆ.
ரொம்ப thanks bro. உங்கள் பேர்?
கலைச்செல்வம்.
கலைச்செல்வம். கடைசியாக ஓடி கொடுத்தாப்புல சார்.
159.
159.
முடியல.
மெடல் கொடுக்க மாட்டாங்களா?
Congratulations.
School காலேஜில் கூட சிரிக்கிறாங்க. ஸ்கூல் காலேஜில் கூட வாங்கினதில்லை.
வண்டியை போட்டோம்ல,
சரி வாங்க வாங்க வாங்க, அதில் எடுப்போம். அதில் எடுப்போம். வாங்க. இந்த ஃபாலோவர் உங்கள் பேர்? புகழேந்தி. புகழேந்தி 1:30 ஓடி இருக்காரு, 21. ப்ரோ.
Instagram follower.
சரி.
ஏன் விடியாத்தால் 4:30 3 மணிக்கு வந்துட்டு ஓடிட்டு இருக்கீங்க?
ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் வாழ்க்கை அந்த மாதிரி இருக்கு. கவின்ராஜ். உங்கள் பேர் என்ன?
வினோத் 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 கோபி ஆனந்த்.
வினோத். கோபி ஆனந்த். எல்லாரும் நம்ம வீடியோவை பார்த்துருக்காங்க.
ஏய் ஹாப்பி ஹாப்பி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாத்தையும் பார்த்ததுல.
Very good awareness actually இவர் பண்ணுறது.
Thank you.
எங்களுக்கு
இவரை பார்த்து நான் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறேன், பண்ணணும் இனிமேல் தான்.
நான்
Okay okay.
Thank you.
இடையில வந்து ஸ்டாப் பண்ணேன், அதுக்கப்புறம் இவரை பார்த்தா நான் வந்து அதை பிக்கப் பண்ணேன்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, பாப்போம்.
சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ.
எந்த சூப்பர் ப்ரோ.
சிவகங்கை.
சிவகங்கை சிவகங்கை தெரியும்.
சிவகங்கை.
ரைட் ப்ரோ, நான் திருச்சி தான் ப்ரோ.
நீங்கள் ப்ரோ? திருச்சி தானா? லோக்கல் தான். சூப்பர்.
ஓகே ப்ரோ,
நீங்கள் மதுரையா? நீங்கள்
நான் தெரியல, ரெண்டுமே நாங்கள் திருச்சி மணப்பாறை.
Manapparai.
Manapparai. ஆமாம், இவர் kabaddi player, state player.
Okay okay. Oh super super. சரி, முன்னாடி விளாண்டு இப்போ விளாண்டு இருந்தாலும் சீனியர்ல. சரிங்க bro.
Okay okay, thank you bro, thank you bro, thank you.
Okay, thank you, thank you bro.
Super bro.
Thanks thanks bro, thanks bro. உங்கள் பேர்? ராஜமோகன். ராஜமோகன். எவ்வளோ நேரத்தில் கம்ப்ளீட்? 1:59 ப்ரோ.
140ல் முடிக்கலாம் பார்த்தா முடியலையே.
எவ்வளோ ஒன்று
47 ஆயிடுச்சு. நல்ல டைமிங் தானே.
நல்ல இது கொடுத்தாங்க. ஃபுட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபுட்டு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். என்னடா கொட்டுறேன்னு பார்க்காதீங்க, எடுக்க முடியல. ஒரு கையில் கேமரா இருக்குது, ஒரு வாட்டர் பாட்டிலு, ஒரு ஃப்ரூட்டி, அது மேங்கோ, ஒரு ஆப்பிள் இருக்குது, ஒரு ஆறு இது சாத்துக்குடி, ஒரு ஸ்லைஸு, கடலை மிட்டாய் ஒன்று, எள்ளு மிட்டாய் ஒன்று, பிஸ்கட்டு, மாம்ஸ் மேஜிக்கு, குக்கீஸு இவ்வளோ இருக்குது.
போன வாட்டி தான் 7.5. என்ன பார்க்குற நானும் மாமா 1:15. அண்ணே டைமிங் எவ்வளோ? இல்லை எவ்வளோ டைமிங்?
அருமையாக நடத்துகிறாங்க, சூப்பராக நடத்துகிறாங்க.
நல்லா நடத்திருக்காங்க.
2:45 ஓடி இருக்காப்புல மினிஸ்டர்.
245னா நல்லா அது அவர் வயசுல
இந்த ஏஜ்லேயும் அவர் ஓடுறாப்புல. பொலிட்டிஷியன்றதை தாண்டி எவ்வளோ ஃபிட்னஸ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான்றதை பாருங்கள். சார் நீங்கள் எவ்வளோ முடிச்சிருக்கீங்க?
230.
230, 40 ப்ளஸ். எவ்வளோ சார் உங்கள் ஏஜ்?
49.
49. ஒரு 230. கடைசியாக எல்லாரும் எத்தனை பிள்ளைய போட்டுச்சு தெரியுமா? அதுக்கெல்லாம் அசந்தான் என்ன பண்ணுறது? ஒரு
நம்ம ட்ரைனிங் என்ன விரித்தனமாக எடுக்கணும்டா.
தலைவரே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஏய் நீ சும்மா
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குங்கண்ணே, நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கீங்களா? ஆ
21 21 சார். ஏன் சார் உங்கள் டைமிங் என்ன?
ஆமாம் சார். என் name Kalaiselvan, S Kalaiselvan sir, Perambalur district.
S Kalai எனக்கு டைமிங் என்ன சார்?
டைமிங் 2:05.
2:05 ஓடி இருக்காப்புல.
ஐயா ஃபஸ்ட்டு 10 கிலோமீட்டர் ஓடிடுவார் 50 நிமிஷத்தில். இல்லைண்ணே, நேற்று ஓடிட்டு நீ ஓடணுன்னா எப்படிண்ணா முடியும்?
உங்கள் டைமிங் இது ஏஜ் என்ன சார்?
7:40.
40 ஆகுது பாருங்க.
அண்ணே
மோட்டிவேஷன் சொல்லலை, உங்களுக்கு டைம் இருந்தால் ஏதாச்சும் ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுங்க. சும்மா எதையா பண்ணிக்கிட்டு இருக்காம. 9 வந்துச்சா?
ஏ மெசேஜ் வந்துருச்சு, என்ன டைமிங் கம்ப்ளீட் பண்ணணும்னு வந்துருச்சு.
அப்படியா, சூப்பர்.
ஓப்பன் பண்ணி பாருங்க சார்.
ஸ்டார்டிங் பாயிண்ட் சார் அது எங்கிட்டு இருக்கு? எங்கிட்டு தான் போகணுமா? சரி, இந்த ஏன்டா இருக்கு, ஏன்டா இருக்கு, ஏன்டா இருக்கு.
அப்பா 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 42னா இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஓடணுமா?
2.5 மணி நேரம் ஆயிரும். ஒவ்வொரு சென்டர்லையுமே ஃபிசியோதெரபிஸ்ட் இருப்பான்.
ஓ
அப்போ அங்கே போனோன்னே ஐஸ் வாட்டரில் ஸ்பாஞ்சு போட்டு அப்படியே எடுத்து மண்டையை புழிஞ்சு விடுவான்.
ஓ
5 கிலோமீட்டர் அடுத்து ஓடலாம்.
ரூம் வந்தாச்சு. சைன் பண்ணிட்டு போதுங்களா ப்ரோ? டைம்.
சாப்பிட்டு சாப்பிட்டு நான் காரில் வச்சுட்டு வரேன். எனக்கு ஒரு தோசை மட்டும் ஆர்டர் பண்ணு.
ஆ சரிங்க. ஆ நேற்று கேமரா எடுத்துகிட்டு போகும்போது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. இப்போல்லாம் பழகிருச்சு. கிளம்பியாச்சு, நாங்கள் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அந்த டைமிங் வந்து மெசேஜில் வந்துருச்சு, எவ்வளோ நேரம் ஓடணும் அப்படின்றது அந்த சிப்பு மூலியமாகவே நமக்கு சென்சார் மூலியமாக வந்துருது. நல்லா நடத்துனாங்க, சூப்பராக நடத்துனாங்க. போலீஸ்லாம் செம்ம சப்போர்ட்டு. ஒரு பெர்ஃபெக்ட் மராத்தனாக இருந்துச்சு. ஊருக்கு வந்தாச்சு, அவ்வளோதான். வீட்டுக்கு போயிட்டு சிஎம் ட்ராஃபி நடக்குது, அது நேரம் முடிஞ்சிருக்குமா என்னன்னு தெரில. போய் பார்த்துட்டு இந்த விலாக் இதோட க்ளோஸ் பண்ணிக்கிறோம். அப்படியே மாற்றாத
இன்னும் ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன் சார்.
இந்த
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்தா வந்துட்டோம் சார். இந்தாப்பா வந்துட்டோம் பாருங்க.
நேரத்துக்கு ஓட முடியுமா என்னன்னு தெரில.
நான் சிவகங்கை ஃபுட்பால் கோச் பேசுகிறேன்.
Sivabalan, E Sivabalan
ஈஸியாக போகலாம்.
டீம் வந்தாச்சா உள்ள?
9600.
இல்லை வரலீங்களா? வரலையா?
சரிதான், ஓகே ஓகே.
என்ட்ரி கொடுத்துட்டாங்கன்னு தெரியும். அந்த 5 டீம் வரைக்கும் வந்திருக்காங்க.
அடுத்து வந்த உடனே 107 107 கொடுத்துருக்காங்க.
சூப்பர்ரா.
3000 ஓடியாச்சு. அந்த வீடியோ கிளிப்பு எடுத்திருக்காப்புல, ஆட் பண்ணுறேன். 15.45 ஓடி இருக்கு. இதெல்லாம் ஏன் பண்ணுறேன் அப்படின்னா என்னோடய செல்ஃப் சஃபரிங்காக பண்ணுறேன். எனக்கு கிரிஞ்சாக இருக்கலாம் அது உங்களுக்கு. என்ன சொல்கிறது அப்படின்னா நிறைய முயற்சி பண்ணிட்டேன். ஏதாச்சும் ஒரு வகையில் நானும் ஒரு ஆள் அப்படின்னு எனக்கு நான் ப்ரூவ் பண்ணிக்கிறேன். வெளியாளுக்கு இல்லை, நான் வந்து வெளியில் ஒரு ஆளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு தைரியம் வேணுன்றதுக்கு நிறைய முயற்சி பண்ணேன். நான் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும், அதில் எதுலேயுமே ஜெயிக்க முடியல. அதுலேருந்து ஓவர் கம் பண்ணவும் முடியல. சில எல்லாத்தையும் இழந்துட்டேன். நட்பு, காதல், பணம், ஹெல்த்து எல்லாத்தையுமே இழந்துட்டேன். ஸோ அதுலேருந்து ரெக்கவரே ஆக முடியல சுத்தமாக. இப்போ ஆகணும்னு நினச்சாலுமே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு நிறையா இப்போ தப்பு நிறையா பண்ணது எல்லாமே 10 வருஷமாக பண்ணது எல்லாமே தப்பு தான். ஒரு சரி கூட நடக்கலை. சரியாக பண்ணணும்னு நினச்சாலும் அது தப்பாக தான் போய் முடிஞ்சிருது. ஸோ அதனால் என்ன நானே சஃபர் பண்ணிக்கிறதுக்காக இந்த இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். சரி, இதோட இந்த vlog முடிச்சுக்கிறோம். போய் எடிட் பண்ணிட்டு வீடியோ உங்களுக்கு போடுறேன்.